புதுசாக நீங்கள் வீடு கட்டுறீங்களா, டைல்ஸை பற்றி உங்களுக்கு தெரியணுமா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நோட் பண்ணி. இப்போ நம்ம நேரில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு டைல்ஸ் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு டைல்ஸுமே வித்தியாசம் இருக்குது. ஒன்று வந்து ரெட்டிஸாக இருக்குது, ஒன்று ஒயிட்டிஸாக இருக்குது. இந்த ரெட்டிஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்டினரி டைலு, இந்த ஒயிட்டிஸுங்கிறது நல்ல குவாலிட்டியான டைலு. இதுக்கு என்ன, இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, இதோடைய ரெட்டிஸுடைய வந்து செராமிக் வந்து தன்மை வந்து குறைந்த தன்மை, இது ஒயிட்டிஸ் செராமிக் வந்து குவாலிட்டி வந்து நல்ல குவாலிட்டி உள்ளது. அதுபோக இதுவுடைய திக்னஸ் குறைவான திக்னஸ்ஸு, இதோடைய திக்னஸ் வந்து நல்ல ஒரு ஹெவியான திக்னஸ். இது ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட்னஸ் இது அதிகமாக இருக்கும், இது வெயிட் கம்மியாக இருக்கும். இதை நம்ம அறிஞ்சிக்கிறது தான் நம்ம இந்த குவாலிட்டி டைலோட குவாலிட்டியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது. மேக்ஸிமம் நீங்கள் டைல்ஸ் வாங்கும்போது இந்த ஒயிட் பேஸில் உள்ள மெட்டீரியலாக பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. ஒன்று வெயிட் பார்க்கணும், இன்னொன்று வந்து திக்னஸ் பார்க்கணும், மூணாவது இந்த கலர் பார்க்கணும். இந்த கலர் வந்து குவாலிட்டி கம்மி, இந்த கலர் வந்து குவாலிட்டி கூட. இதை தெரிஞ்சு வாங்கினா உங்கள் நல்லாயிருக்கும். இந்த ரெட்டிஷ் ஸ்டைலுக்குள்ள திக்னஸையும் காமிச்சிருக்கேன், இந்த ஒயிட்னஸில் உள்ள திக்னஸையும் காமிச்சிருக்கேன். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு திக்னஸ் குறைவானது, இது கொஞ்சம் திக்னஸ் கூடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ரெட்டிஸில் வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்காது, இந்த ஒயிட்னஸில் வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்கும். ஃப்ளெக்சிபிள் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெட்டிஸ் வந்து டைல்ஸு பதிக்கும் போது இது லைட்டாக தட்டும் போது உடையிற தன்மை வரும். இந்த ஒயிட்னஸில் வந்து வளர்ச்சி கொடுக்கும். ஸோ ஃப்ளெக்சிபிள்ங்கிறது நம்ம சிமெண்டை வச்சு தட்டும்போது உடையிற தன்மை நிப்பாட்டிட்டு வளைஞ்சு கொடுக்கும். அந்த டைல்ஸ் வந்து இதில் வரும் உங்களுக்கு, இதில் வராது. அதையும் தெரியணும், தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து டைல்ஸ் வாங்கணும். நிறைய அப்டேட் பார்க்குறேன்னா பரமக்குடி வியூஸை ஃபாலோ பண்ணுங்கள்.